அல்லாஹ் குர்ஆன்ல வல் ஃபஜ்ர், ஃபஜ்ர் நேரத்தின் மீது சத்தியமாக. வல் ஃபஜ்ர் குர்ஆன்ல இருக்குதா இல்லையா? ஏன் இந்த ஃபஜ்ர் நேரம் எவ்வளோ பொறுமதி என்றால், இன்ன குர்ஆனல் ஃபஜ்ரி கான மஷ்ஹூதா. ஃபஜ்ர் நேரம் மலக்குகள் இறங்குறாங்க. ஃபஜ்ர் நேரம், இந்த ஃபஜ்ர் நேரம் மூன்று அமல் இருக்குது, ஒவ்வொரு நாளும் செய்ய வேண்டியது. முதலாவது என்ன? ஃபஜ்ர் நேரம் குர்ஆன் ஓதும். ரெண்டாவது அமல் என்ன? ஃபஜ்ருடைய சுன்னத்திற்கு 2 ரக்காத். நீங்க பார்த்திருப்பீங்களே, எங்கட பள்ளி எல்லாம் ஃபர்லு தொழுதாலும் அது தொழுதுட்டு இருப்பாங்க வந்து. ஏன்னா அந்த அளவு முக்கியத்துவமா படுத்தி வச்சிருக்கிறாங்க. ஆனா எங்களுக்கு அப்படி முக்கியம் இல்லை, நாங்க தொழுதுட்டு தொழ வேண்டியதுதான். ஏண்டா அந்த ஃபஜ்ருடைய சுன்னத் 2 ரக்காத் தொழுதால் ஹைரும் மின துன்யா வ மா ஃபீஹா, அன்றைக்கு முழு உலகமும் உங்களோட கைவசம் வந்துட்டு. ஃபஜ்ருடைய சுன்னத்து. மூணாவது அமல் ஃபஜ்ருடைய தொழுகை. நாலாவது அமல் அந்த ஃபஜ்ர் தொழுதத்திலிருந்து சகோதரர்களே பொறுமதியான நேரங்கள் சூரியன் உதிக்கும் வரைக்கும் தொழுதிடத்துல இருக்கும். சூரியன் உதயமாகிற வரைக்கும் எவ்விடத்துல? தொழுதிடத்திலே இருக்கும், உசும்பக்கூடாது. சூரியன் உதித்ததோடு என்ன செய்யணும்? எழும்பி 2 ரக்கா தொழணும். 2 ரக்கா தொழுவமா இருந்த நன்மை என்ன தெரியுமா? ஹஜ் தாம்மா, பூர்த்தியான ஹஜ் செய்த நன்மை கிடைக்கும். எவ்வளவு நேரம் பொறுமதி? ஒரு ஹஜ்ஜி செய்யறதுக்கு $20,000. எவ்வளவு கஷ்டம்.